தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நாடு முழுக்க எல்லா ஊடகங்களும் அப்பப்போ பிஸி ஆயிடுவாங்க. ஒரு நாய் மேலே கல்லெறிஞ்சாலும் மோடி சர்க்கார் தான் காரணம்னு சொன்னான்னா அதுக்கு ஒரு வாரம் டிபேட். ஏதோ ஒரு சினிமாக்காரன் பீப்பு பாடல் எடுத்தால் அதுக்கு ஒரு வாரம் டிபேட். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலமாக டிபேட்டில் வரக்கூடிய விஷயங்கள் இந்த மாதிரியான தாதிரி, என்னையா தாதிரியில் நடந்துருச்சு, அந்த லோக்கல் அரசாங்கமே என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னானே, இதுக்கு வந்து பசுவை வைத்து வந்த சண்டை இல்லை. சொன்னது யார்? பிஜேபி சர்க்கார் சொல்லலை. சொன்ன சர்க்கார் முலாயம் சிங் யாதவோட சர்க்கார், கரசேவர்களை சுட்டு கொன்ற சர்க்கார், அந்த சர்க்கார் சொல்லுது. அதுக்கு அடுத்தது என்னடான்னா கல்புர்கின்னு ஒருத்தரை பற்றின ஒரு விவாதம். என்னடான்னா ஹிந்து சாமி சிலைக்கு மேலே மூத்திரம் போனேன், சாமி என்ன ஒன்றும் பண்ணலேன்னு சொன்னவன், அதுக்கு இந்த நாட்டில் விவாதம் நடத்தப்படவில்லை. ஆனால் அதை கொண்டு அந்த கல்புர்கியை கொன்றார்கள் என்பதற்காக விவாதம். இதை வச்சு ஒரு இன்டாலரன்ஸ்னு ஒரு விவாதம். இது நடந்த மாநிலம் யார் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்களோ அந்த காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கக்கூடிய கர்நாடகா மாநிலத்தில் தான் இதுவும் நடந்தது. இவ்வளவு இன்டாலரன்ஸை பற்றி பேசக்கூடிய ஊடகங்கள் அடிக்கடி இந்த இந்த இன்டாலரன்ஸ் டிபேட் நடந்துச்சு இல்லை இந்த டிவியிலெல்லாம், இதிலெல்லாம் எப்பவுமே இந்த இந்த டிபேட் வரும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் எல்லா டிவி சேனல்லையும் எல்லாரும் கத்துனாங்க. என்ன அப்படின்னா, இன்று நேற்றா இந்த இன்டாலரன்ஸ் முளைத்தது, இன்று நேற்றா இந்த ஹிந்து வெறி முளைத்தது, ஒரிசா மாநிலத்தில் கந்தமாலில் அந்த காலத்திலே ஹிந்துக்கள் ரெண்டாயிரத்தி ஏழில் ஹிந்துக்கள் கலவரம் செய்யவில்லையா எல்லாம் சொன்னீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காந்தமாலில் நடந்த அந்த மத கலவரத்தை விசாரிப்பதற்காக பாணிகிரகிங்கக்கூடிய ஒரு நீதியரசர் தலைமையில், முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நீதி விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணை அறிக்கை இப்பொழுது வெளியாகி உள்ளது. அந்த விசாரணை அறிக்கை அறிக்கை வெளியாகி ஒரு வாரம் ஆச்சு. இந்த காந்தமாலில் கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டார்கள், திருப்பி கிறிஸ்தவர்களுக்கு காந்தமாலிலே போக முடியவில்லை. இன்று நேற்றா நடக்கிறது. ஆர்எஸ்எஸ் உருவான காலத்திலிருந்து இந்த மாதிரியான மக மத சகிப்புத்தன்மையற்ற தன்மை உருவாகிறதுன்னு டெய்லி டிவியில பேசக்கூடிய பேச்சாளர்களும் விவாதத்தை நடத்தி பிழப்பு நடத்தி கொண்டிருக்கும் ஊடகங்களும் இந்த காந்தமால் அறிக்கையை பற்றி ஏன் இதுவரை விவாதம் நடத்தல?
காரணம் இருக்கு. ஏன்னா அந்த அறிக்கை ஒரு மூணு உண்மையான விஷயங்களை எடுத்து கூறியிருக்கு. அதனால இந்த நீதி இந்த ஊடகங்கள் அதற்காக விவாதம் நடத்தவில்லை. அப்படி என்ன அந்த அறிக்கை சொல்லியிருக்கு? அந்த அறிக்கையில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல் வாசிக்கிறேன். The local tribals had been tolerating the conversion activities for a long time, but they were strongly opposed to it. அதாவது அந்த காந்தமால் பகுதியில் இருக்கும் உள்ளூர் வனவாசிகள் பல காலமாக இந்த கிறிஸ்தவர்களின் மதம் மாற்றத்தை பொறுத்து சகித்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் இதை கடுமையாக எதிர்த்தார்கள். இது இதுல ஒரு பகுதி. இந்த காந்தமால் கலவரம் வந்த உடனே இதற்கு மதமாற்றம் தான் காரணம்னு அன்னைக்கு ஹிந்து இயக்கங்கள் இந்த விஷயத்தை சொல்லும் போது மதமாற்றத்திற்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வனவாசிகள் ஹிந்து மதத்தினால் ஏற்ப இழைக்கப்பட்ட கொடுமைகளை தாங்க முடியாமல் அவர்களே தாமாக முன் வந்து கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அதனால கிறிஸ்தவர்கள் யோக்கியர்கள், ஹிந்துக்கள் பயங்கரவாதிகள் அப்படின்னு எல்லா ஊடகங்களிலும் அறிவுஜீவி, அறிவில்லாத ஜீவி, அரசியல் கட்சி எல்லாரும் பேசினாங்க. இப்ப இந்த நீதி அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னான்னா, இந்த கிறிஸ்தவர்களை தாங்கிக்க முடியாமல் நாங்கள் கஷ்டப்பட்டோம், இந்த மதமாற்றத்தை நாங்கள் வன்மையாக எதிர்த்தோம் அப்படின்னு அன்று ஹிந்து அமைப்புகள் எதை குற்றச்சாட்டாக இந்த கலவரத்துக்கு வைத்ததோ அந்த குற்றச்சாட்டு தான் உண்மை அப்படிங்கக்கூடியதை பாணிகிரகிங்கக்கூடியவருக்குள்ள நீதியரசர் சொன்ன நீதியரசர் சமர்ப்பித்த இந்த கலவரங்களை பற்றிய விசாரணை அறிக்கை தெளிவாக சொல்லி இருக்கிறது. இப்போ மதம் மாற்றத்திற்கு இதுதெல்லாம் காரணம் அப்படின்னு சொன்னவங்க எவனாவது ஒருத்தன் ஐயா நான் தப்பா சொல்லிட்டேன் என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு கேட்கக்கூடிய துணிச்சல் தைரியம் ஏதாவது ஒரு ஊடகத்துக்கோ இல்லைன்னா இதை பத்தி பேசின ஒரு அறிவுஜீவிக்கோ ஏதாவது ஒரு அரசியல் கட்சிக்கோ இருந்ததுன்னா இன்னைக்கு தைரியமா அதை பத்தி நீங்க பேசுங்க. இந்த கலவரத்திற்கு எப்படி கிறிஸ்தவர்களின் மதம் மாற்றம் ஒரு காரணம்னு இந்த பாணிகிரிக அறிக்கை சொல்லுகிறதோ அதே மாதிரி இந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், ஒரிசா அரசாங்கம் இந்த கலவரத்திற்கு காரணம் என்று குற்றம் சாட்டுகிறது. எப்படி குற்றம் சாட்டுகிறது நல்லா தெரிஞ்சுக்குங்க. Though there was a strong law prohibiting religious conversions, it was not implemented, leading to communal tensions in Kandhamal. ஒரு பலமான மதமாற்ற தடை சட்டம் இந்த மாநிலத்தில் நிலவில் இருந்த போதும் அதை சரிவர அரசாங்கம் அந்த சட்டத்தை அமல்படுத்தாத காரணத்தினால் இந்த மதக்கலவரம் ஏற்பட்டுள்ளது. அப்படின்னா கிறிஸ்தவர்களுக்கு தாஜா செய்யும் நோக்கத்தில் ஒரு சட்டத்தை நடவடிக்கை எடுக்க தவறிய அரசாங்கம் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பது இந்த அறிக்கை சொல்கிறது. இதிலிருந்து என்ன அப்படின்னா, இந்த மைனாரிட்டிகளுக்கு தாஜா பண்ணும் அரசியல் கட்சிகள் அனைவரும் குற்றவாளிகள். இதையும் அன்று இந்து அமைப்புகள் சொன்னார்கள். இங்கே வந்து மதமாற்ற தடை சட்டம் நிலவில் உள்ளது, அதை நீ ஒழுங்கா அமல்படுத்து, நீ அதை அமல்படுத்தி இருந்தேன்னு சொன்னா இந்த மதமாற்றம் நடந்திருக்காது, இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லி அன்னைக்கு அனைத்து இந்து அமைப்புகளும் இந்த இந்த விஷயத்தை முன்வைத்தார்கள். அன்னைக்கு இந்த ஊடகங்களும் ஏத்துக்கல, இந்த அரசியல் கட்சிகளும் மதவாதி என்று சொல்லி இந்து அமைப்புகளை தூஷித்தார்கள். ஆனா இன்னைக்கு இந்து அமைப்புகள் எந்த விஷயத்தை சொன்னதோ அதே தான் இன்னைக்கு இந்த பாணிகிரகிக்குள்ள இந்த ரிப்போர்ட்டும் சொல்லியிருக்கிறது. இந்த இடத்துல தற்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையை நம்ம கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்கணும். கன்னியாகுமரி மாவட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு காலகட்டங்கள்ல நடந்தது கலவரம் நடந்துச்சு. எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மண்டக்காட்டை மையமாக வைத்து ஒரு கலவரம் நடந்தது. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் எண்பத்தி மூணுல வந்து ஹிந்து ஒற்றுமை எழுச்சி மாநாட்டில் துப்பாக்கி சூடு நடந்தது. இப்படி கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு மூணு நாலு ஆண்டுகள் தொடர்ச்சியாக பலவிதமான கலவரங்களை சந்தித்தது. இந்த கலவரங்கள் எல்லாம் கிறிஸ்துவ மதமாற்றத்தின் அடிப்படையில் வந்ததுதான். இந்த கிறிஸ்துவ மதமாற்றத்தை அடிப்படையாக வைத்து நடந்த இந்த கலவரத்தை விசாரிப்பதற்காக நீதியரசர் வேணுகோபால் அவர்கள் தலைமையில் தமிழக அரசு ஒரு நீதி விசாரணை கமிஷனை அறிவித்தது. இந்த நீதி விசாரணைக்கு வந்த வேணுகோபால் அவர்கள் கமிஷனும் ஒரு பரிந்துரையை அரசுக்கு கொடுத்து, அந்த பரிந்துரைகளை தமிழக அரசு ஏற்று, அப்போ முதல்வராக இருந்தவர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அந்த பரிந்துரையை அரசாங்கம் கெசட்டில் பதிப்பித்தது. அந்த பரிந்துரை என்ன? தமிழகத்தில் மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர வேண்டும், பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும், அந்நிய பணவரவை தடை செய்ய வேண்டும். இந்த மாதிரியான ரெக்கமெண்டேஷன்ஸை இந்த அரசாங்கத்திற்கு வேணுகோபால் அறிக்கை கொடுத்தது. இதை அரசாங்கம் கெசட்டிலும் பதிப்பித்தது. துரதிருஷ்டம் என்னவென்றால், கெசட்டில் பதிச்ச அந்த அரசாங்கம் இதை எதையும் அமல்படுத்தவில்லை. இப்போ நீங்க அப்படியே ஒரிசாவுக்கு போங்க. கடுமையான மதமாற்ற தடை சட்டம் இருந்தும் அதை அமல்படுத்தாத காரணத்தினால்தான் மதக்கலவரம் ஏற்பட்டது. தமிழ்நாட்டில் இதே மாதிரியான ஒரு நீதி கமிஷன் இந்த மாதிரியான சட்டத்தை அமல்படுத்துங்கள் என்று சொல்லியும் அரசாங்கம் செய்யவில்லை என்றால், தமிழகத்தில் நடக்கும் அனைத்து மதக்கலவரங்களுக்கும் அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்க வேண்டும். தமிழகத்தில் மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும், பொதுச்சிவில் சட்டம் வர வேண்டும், அந்நிய பணவரவு தடவை தடுக்கப்பட வேண்டும் சொன்ன நீதியரசர் வேணுகோபால் என்பவர் திராவிட சிந்தனையை சார்ந்தவர் என்பதை நம்ம நல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு திராவிட சிந்தனையை சார்ந்தவர் இது மூணையும் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாருன்னா மதம் மாற்றம் எப்படிப்பட்ட ஒரு தேசிய அபாயம். இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் வெளிநாட்டின் ஊதுகுழல்களாக இருந்து நம்ம நாட்டின் கலாச்சாரத்தை அழிக்கிறது என்பதை இந்த சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதியரசரே எழுதுறார் அப்படின்னு சொன்னா இந்த மதமாற்றம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கு இந்த நீதியரசர் வேணுகோபாலின் பின்னணியை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரிசாவுக்காக இந்த காந்தமாலுக்காக இந்த நீதி இந்த கமிஷனை நடத்தின இந்த நீதிபதி தலைமை தாங்கி நடத்திய பாணிகிரகி அப்படிங்கிறவர் ஒரு இடத்துல சொல்றார், ட்ரைபல்ஸ் அலாங் வித் ஹிந்துஸ் அப்படின்னு சொன்னா வனவாசிகள் ஹிந்துக்கள் அல்ல. வனவாசிகள் ஹிந்துக்கள் இல்லைன்னு எப்படி ஏன் நீ சொல்ல முடியும்? இந்த நாட்டுல வனவாசிகள் இந்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னா நான் கும்பிடக்கூடிய எம்பெருமான் சிவன் ஹிந்து இல்லையா? குரத்தியை மணந்த என் முருகன் ஹிந்து இல்லையா? அப்போ இந்த வனவாசிகள் இந்துக்கள் இல்லைங்கக்கூடிய சித்தாந்தத்தை இந்த நாட்டில் வேறொன்றை செய்தது ரெண்டு இந்த மெக்காலே மார்க்சிஸ்ட் ஆக்சிஸ் தான். அப்ப இதே சிந்தனை உள்ளவர் தான் பாணிகிரகி. இல்லைன்னா இந்த வார்த்தை அவருக்குள்ள இந்த அறிக்கையில் வந்திருக்காது. அப்ப இந்த சிந்தனை உள்ள பாணிகிரகி காந்தமால்ல என்ன சொல்றார்? மதமாற்ற தடை சட்டம் சரிவர அமல்படுத்தவில்லை, படுத்தப்படவில்லை, அதுதான் கலவரத்திற்கு காரணம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடந்த கலவரத்திற்கு காரணம் என்ன? மதமாற்ற தடை சட்டம் இல்லாததுதான் ஒரு காரணம். சொல்றது யாரு? இன்னொரு திராவிட கழகத்தை சேர்ந்தவர். இதற்கு முன்னாடி நடந்த பவானி சங்கர் நியோகி கமிட்டிக்கு என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தனக்குள்ள அறிக்கையில மதமாற்றம் தடுக்கப்பட வேண்டும், இல்லைன்னா தேசத்தின் தேசத்தின் இற தேச ஒற்றுமைக்கும் தேசத்தின் இறையாண்மைக்கும் பாதுகாப்பற்ற நிலையை இது உருவாக்கும். பவானி சங்கர் நியோகி கமிஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ இந்த நாட்டுல காலங்காலமாக காங்கிரஸ் அரசாங்கத்தாலும் திராவிட அரசாங்கத்தாலும் அதுக்கப்புறம் மெக்காலே மார்க்சிஸ்ட் சித்தாந்தத்தில் ஏற்பட்ட சித்தாந்தத்தை உள்வாங்கிக் கொண்டு அதன்படியே வாழ்க்கை நடத்தக்கூடிய நீதியரசர்களால் எழுதப்பட்ட அனைத்து அறிக்கையும் ஒரே ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறது: மதமாற்றம் தேசிய அபாயம். அந்நிய பணவரவு என்பது இந்த கிறிஸ்தவ முஸ்லிம் கிறிஸ்தவ மதத்தின் மூலம்தான் இந்த நாட்டுக்குள் ஏற்படுகிறது. அதனால் இந்த மதங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர்களின் ஏஜென்ட் என்பதை ஒத்துக்கொள்கிறார்கள். பொது சிவில் சட்டம் இல்லை என்றால் இந்த அந்நிய சக்திகளை உங்களால் தடுக்க முடியாது. இது இந்த தேசத்தின் பிரிவினைக்கு வழிவகுக்கும், இந்த தேசத்தின் ஒற்றுமையை சீர்குலைக்கும். இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நேரு காலத்திலிருந்து இன்றைய காலம் வரை ஆர் எஸ் எஸ் காரர்கள் சொல்லுவது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த நேரு திராவிட அரசாங்கங்களால் நியமிக்கப்பட்ட திராவிட மார்க்சிய மெக்காலே சிந்தனை உள்ள நீதியரசர்களால் மீண்டும் மீண்டும் இந்த விஷயம் அறிக்கைகளாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன.
இந்த நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு தேசத்தின் பாதுகாப்பு, ஒரு நாட்டின் இறையாண்மை, சமூக ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம், இதை பத்தின ஒரு அறிக்கை இந்த ரெண்டாயிரத்தி ஏழு காந்தமால் கலவரத்தை வைத்து குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் டிவியில் டிபேட் பண்ணாங்க. அந்த அந்த ஒரு காந்தமாலின் ஒன்றாவது ஆண்டு அப்படின்னு சொல்லி சில இங்கிலீஷ் டிவியில் டிபேட்டு. இவ்வளவு நாள் டிபேட் பண்ணப்பட்ட இந்த காந்தமால் பத்தின நீதி அறிக்கை வந்து விடுச்சு, நீதியரசரின் விசாரணை அறிக்கை. ஆனால் இந்த விசாரணை அறிக்கையை பற்றி ஒரு நாள் கூட டிபேட்டுக்கு இந்த நாட்டில் இந்த இந்த ஊடகங்கள் தயாராகவில்லை என்று சொன்னால், இந்த ஊடகங்களை பிரஸ்டிடியூட்ஸ் அப்படின்னு சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு? இந்த காந்தமால் அறிக்கையை பத்தின டிபேட் ஏற்படணும். அதனால நண்பர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், இந்த காந்தமால் அறிக்கையை பல ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரியான விஷயங்களை ஹைலைட் பண்ணணும். இந்த ஊடகங்கள், இந்த கிறிஸ்தவர்கள், இந்த அறிவுஜீவிகள், இந்த போலி மதச்சார்பின்மையை பேசக்கூடிய அரசியல்வாதிகளுக்குள்ள முகமூடிய கிழிக்கிற மாதிரி அடுத்த ஒரு வாரம் பத்து நாள் இதை நம்ம ஒரு கடமையாக செய்ய வேண்டும் என்று விண்ணப்பித்துக் கொள்கிறேன்.